ஷிரடிபுரவாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வரோக தோஷ நிவாரணம் ஸ்ரீ சாய்நாதன் தரிசனம். omsairam. என் அன்பு குழந்தையே, உங்களுடைய முழு குடும்பமும் மகிழ்ச்சியாக இருக்கும். உங்களுக்கு ஏதாவது கெட்டது நடக்கப் போகிறது என்றால் நான் உங்களுக்கு முன்னால் விழித்துக் கொள்வேன். நீங்கள் இதுவரை தனியாக வளர்ந்தீர்கள். ஆனால் இத்தகைய குடும்பத்தை கண்டுபிடித்ததற்கு நீங்கள் அதிர்ஷ்டசாலி. உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவரும் உங்களை புரிந்து கொண்டு உங்கள் நல்ல மனதிற்காக ஒரு நல்ல குடும்பத்தை கண்டுபிடித்ததற்கு நீங்கள் மிகவும் அதிர்ஷ்டசாலி என்று சொல்வதால் நீங்கள் நிறைய நல்லது செய்துள்ளீர்கள் என்று அர்த்தம். அவர்கள் உங்களை மிகுந்த அன்புடனும் மரியாதையுடனும் நடத்துகிறார்கள். பணம் சம்பாதிப்பதில் சிக்கிக்கொண்டு அவர்களை ஏன் புறக்கணிக்கிறீர்கள்? இப்போது உங்களிடம் அந்த பணம் இருக்கிறது. மீண்டும் அதை பின்தொடராதீர்கள். உங்களிடம் இல்லாத ஒன்றை பின்தொடராதீர்கள். கடவுள் உங்களுக்கு கொடுத்ததில் திருப்தி அடையுங்கள். கடவுள் யாருக்காவது கொடுத்ததில் நீங்கள் திருப்தி அடைந்திருந்தால் உங்கள் நல்ல இதயத்திற்கு எல்லாம் நன்றாக நடக்கும். இதுவரை விஷயங்கள் சரியாக நடக்கவில்லை என்றால் நீங்கள் தொடங்கியதிலிருந்து சில முக்கியமான பணிகள் கொஞ்சம் தாமதமாகி வருகின்றன. மேலும் உங்கள் தொழிலில் ஏதாவது நடக்குமோ என்று நீங்கள் கவலைப்படத் தொடங்கிவிட்டீர்கள். நீங்கள் கவலைப்படுகிறீர்கள். பயப்பட வேண்டிய அவசியமில்லை. ஏனென்றால் சாய் இங்கே இருக்கும்போது நீங்கள் ஏன் பயப்படுகிறீர்கள்? நான் எல்லாவற்றையும் பார்த்து அதை செய்வேன் என்று பலமுறை உங்களிடம் கூறியுள்ளேன். பயப்பட வேண்டிய அவசியமில்லை. எல்லாம் நிச்சயமாக உங்களுக்கு நன்றாக நடக்கும். உங்கள் தொழில் பெரிதாக இல்லாவிட்டாலும் நீங்கள் ஒருபோதும் நஷ்டத்தை சந்திக்காமல் பார்த்துக்கொள்வேன். இப்போது உங்களுக்கு இருக்கும் லாபத்தை விட அதிக லாபம் கிடைக்கும்படி நான் உங்களை ஆசீர்வதிக்கப் போகிறேன். நீங்கள் எப்போதும் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். நீங்கள் எப்போதும் உங்கள் வாழ்க்கையை மற்றவர்களை விட மகிழ்ச்சியாக வாழ்வீர்கள். அது அதிகமாக இல்லாவிட்டாலும், நீங்கள் உயர்ந்த நிலையை அடைய முடியாவிட்டாலும் கடவுள் உங்களுக்கு நல்ல ஆதரவை வழங்குவார். மேலும் நீங்கள் நல்ல லாபம் ஈட்ட உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்கு வேண்டிய அனைத்தையும் சரியான நேரத்தில் வழங்கும் பொறுப்பை நான் எப்போதும் ஏற்றுக்கொண்டுள்ளேன். எல்லாம் உங்களிடம் வந்து உங்களை மகிழ்ச்சியடைய செய்யும். வேண்டிய அனைத்தும் சரியான நேரத்தில் வந்து சேர்வதை நான் உறுதி செய்வேன். அது மட்டுமல்ல, ஒவ்வொரு நாளும் உங்கள் தொழிலில் நஷ்டம் ஏற்படுமா என்று நீங்கள் நிறைய யோசித்துக் கொண்டிருக்கிறீர்கள். குறைந்தபட்சம் நீங்கள் தூங்குவதையும் சாப்பிடுவதையுமே நிறுத்திவிட்டீர்கள். நீங்கள் எடுப்பதை நிறுத்திவிட்டீர்கள். யாருடனும் பேசுவதையும் நிறுத்திவிட்டீர்கள். வருமான ஆசையால் உங்கள் குடும்பத்திற்கு நீங்கள் செய்யும் அநீதியை உணர்ந்து விழித்தெழுங்கள். நீங்கள் என்ன சொல்கிறீர்கள்? இதெல்லாம் அவர்களை மகிழ்விக்க, அவர்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று நீங்கள் சொல்கிறீர்கள். ஆம், அது உண்மைதான். ஆனால் இந்த உலகில் யாரும் இல்லை என்றால் எதுவும் கிடைக்காது. ஆனால் நீங்கள் எவ்வளவு சம்பாதித்தாலும் நீங்கள் என்ன மகிழ்ச்சியை கொடுப்பீர்கள்? முதலில் உங்கள் குடும்பத்துடன் நெருக்கமாக இருங்கள். அவர்களுடன் அன்பாக சிறிது நேரம் செலவிடுங்கள். நீங்கள் அவர்களுடன் செலவிட்டதை போன்ற மகிழ்ச்சியான தருணங்கள் ஏதேனும் உள்ளதா? நீங்கள் உண்மையில் பணம் கொடுக்கிறீர்கள், ஆனால் அவர்கள் எல்லா இன்பங்களையும் வழங்குகிறீர்கள். நீங்கள் அவர்களை எந்த குறையும் இல்லாமல் நன்றாக கவனித்துக் கொள்கிறீர்கள். ஆனால் உங்கள் முகத்தில் ஒரு சிறிய புன்னகையோ அல்லது மகிழ்ச்சியோ நீங்கள் எப்போதாவது உணர்ந்திருக்கிறீர்களா? நீங்கள் உங்கள் மனைவிக்கு கணவராக இருந்தாலும் சரி, உங்கள் குழந்தைக்கு தந்தையாக இருந்தாலும் சரி, அவர்களுடன் குறைந்தபட்சம் ஒரு நாளையாவது எப்படியாவது செலவிட முடியும் என்று நீங்கள் யோசித்திருக்கிறீர்களா? இதை சற்று யோசித்து குடும்பத்துடன் ஒரு நாளாவது செலவழியுங்கள். அவர்களுடைய மனநிலையும் புரிந்து கொள்ளுங்கள். ஓம் சாய்ராம்.